Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் குரு பெயர்ச்சி குரோதி வருஷம் பதினெ சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. அடுத்த வருஷம் விசுவாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு கூட முடிகிறது. ஆக இந்த ஆண்டு முந்நூ முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கிறாங்க. அதேமாரி ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது இருக்கிறது. இடையில வந்து ஒரு ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அக்டோபர் மாதத்தில் வக்க வக்கரமாகிறது. இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த கோச்சார ரீதிகளை எல்லாம் நம்முடைய ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிட்டு அது தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க. அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதனால் அந்த தர்மங்களையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க.
அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாக்க, வருஷ பயிற்சிகள் மற்றும் மாத பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள். இந்த குரு பயிற்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு வெட்னஸ்டே அன்னைக்கு குரு பெயர்றாரு. எதுலேருந்து? மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு மாறுறாரு. அவர் சற்றேறக்குறைய எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். அப்போ அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்கார். அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன பலன்கள் பார்ப்போம். இப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. மாறின குரு பகவான் ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க. ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில இந்த குரு பயிற்சி நிகழுது. இந்த குரு பயிற்சியில பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிசாரம் வாங்கி முன்ன போவார். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார். ரிட்ராகேஷன்னாக்க வக்ரம், வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள். இவர் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சற்றேறக்குறைய நாலு மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதில் பார்த்தா முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள், ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது, கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள். அதில் நாலு மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு. இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம், இருக்கிறதுலையே முழு சுபர் குரு அப்படிம்போம். குருவை போல் கொடுப்பவரும் இல்லை, குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார். ஒரு சில ராசிகளுக்கு மூணாறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பாரே தவிர கெடுக்க மாட்டார்.
ஐயா ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சி பெயர்ச்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் வருஷப்படுத்தி சொன்னீங்க. குரு பகவான் இயற்கை சுவர். அவர் வந்து எந்த ஒரு கிரகங்கள், அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது. இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தோம்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக, அதாவது நூற்றி எண்பது டிகிரி பார்வைகள் இருக்கும். ஆனால் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு. அதனால் வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்த இடத்த வந்து சுபப்படுத்திடுறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தேனால் பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது, மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது, குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு மூக்கு கடலை மாலை போடுறது, அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வஸ்திரம், அதாவது மஞ்சள் கலர் வஸ்திரம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம். குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றுறது, இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள். அது எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள். இதை தவிர பார்த்தாலேயானால் மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம். அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவையாகும். அது இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும். இதை தவிர பார்த்தோம்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் தனகாரகன், பணம் வரணும்னா குரு பகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும். அது தவிர வந்து புத்திர காரகன், குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது. குழலினிது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம். அதனால் தன் மக்கள் மழலை செல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவர்னுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம். அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இதை தவிர எப்பொழுதுமே மக்களிடையில ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஐயா குரு பலன் வந்தாச்சா, கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்குது. அதனால் குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தனகாரகத்துவம், அதை தவிர புத்திர காரகத்துவம், அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம். இந்த மூன்று விஷயமும் வந்து ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவு இது வந்து நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான். இந்த வருஷம் பார்த்தேனால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பெயர்ச்சி ஆரம்பிக்கிறது. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுதே மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் வர்றார். என்ன சார் இது, இவ்வளோ நாளாக நாங்கள் வந்து சனி பகவானால் கஷ்டப்பட்டோம், இப்போ திருப்பி குரு பகவானும் மறைஞ்சு போயிட்டாரே, இப்போ எங்களுக்கு நல்லதே நடக்காதுன்னா, மறைந்த குருவாக இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் மிகவும் அதிகமாக இருக்குது. அதன் மூலியமாக அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து நாலு ஆறு எட்டு இந்த மூன்று ஸ்தானங்களை பார்க்குறார். பொதுவாகவே மறைவு ஸ்தானங்களில் சுபர்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அதுவும் எட்டு பன்னெண்டாம் இடங்கள் சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டங்கள், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல சுபம் வருது. அதாவது சுபர், அதீத சுபர்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் இருக்கிறதுனால சுப செலவுகள் வரும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது நடக்கும். அதாவது குழந்தை பிராப்தி, இல்லைன்னா காது குத்தல், இந்த மாதிரியான சு கல்யாணம், இந்த மாதிரியான சுப செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு. அதுவும் நாலாம் இடத்தை வேற பார்க்குறார். வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம்னா அதற்கேற்ற மாதிரி கடன் வாங்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பார். அதாவது வீடு வாங்கிறதுக்காக கடனை வாங்கி அதற்குண்டான சுப செலவு அப்படின்றதையும் கொண்டு வந்து இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வீடு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வையில் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு. இவ்வளோ நாளாக கான்சன்ட்ரேஷன் பயங்கர டிஸ்ட்ராக்ஷன் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். படிக்கக்கூடியது மைண்டில் நிற்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருந்ததுனால எந்த ஒரு விஷயமும் ஒரு தடவைக்கு பத்து தரம் படித்தாலும் மனசில் தங்காது. இப்போ வரக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா சுபர் வந்து பார்க்கறதுனால மைண்டில் ரொம்ப காமாக இருக்கும், மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகாது. படிக்கக்கூடியதெல்லாம் மனசில் பதியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம். வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த குரு பயிற்சி பார்த்தாலேயானால் பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை தவிர பார்த்தோம்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும், அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக என்னென்ன மாறுதல்கள், ஒரு பெரிய ஏற்றங்கள் வரக்கூடியது அப்படின்றத பொறுத்து நம்மளுடைய ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாகவும் சொன்னீங்க. எப்பொழுதுமே பிரகஸ்பதி குரு அப்படின்னாலே பிராமண குரு, முழு சுபர். அவர் எங்கே இருந்தாலும் அந்த இடத்த பலப்படுத்துவார். அவர் நிற்கிற இடம் ராசிக்கு பன்னெண்டு. பன்னெண்டு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அப்படிம்போம். இது மறைவு மட்டும் கிடையாது, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம். மறைஞ்சு வாழணும் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, நான் படித்த படிப்பிற்கு உண்டான மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு லோயர் எஜுகேஷன். நம்ம குழந்தைகள் இப்போ இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களோட குழந்தைகள் இருக்காலன்னு அவளை பொறுத்தளவுக்கு எஜுகேஷனில் கேது இருக்கிறதுனால தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு ட்ரிப்பும் பார்த்தாக்க ஒவ்வொரு எக்ஸாம் வரும்போதும் குவார்டர்லி ஆஃப் இயர்லி ஆனுவல் எக்ஸாமுக்கு பொறுத்தளவுக்கு நாம் போய் அங்கே போய் டீச்சர்ட்டையும் பிரின்ஸ்பால்ட்டையும் கையை கட்டிட்டு நிற்க வேண்டிய காலகட்டங்கள் இருந்துச்சு. இப்போ அந்த நாலாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனால அங்கே உள்ள கேது பார்க்கறதுனாலும் அந்த அவமானங்கள் அசிங்கங்கள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடம் பார்க்கிறார். ஆறாம் இடம் அப்படின்றது viruchigam. viruchigam அப்படின்றது பொறுத்தளவுக்கு ரணரோக சத்ருஸ்தானம். இது ரணரோக சத்ருஸ்தானம் அப்படின்றது நம்ம இதை தவிர ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க வேலை ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் அப்படிம்போம். உத்தியோகம் அப்படின்றது அடிமை உத்தியோகம் பார்க்கக்கூடியது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முதலாளின்னு ஒருத்தர் இருப்பாங்க, பாக்கி எல்லாருமே அடிமை உத்தியோகம் தான். அப்போ இந்த உத்தியோகத்துல நிலையற்ற தன்மை இருந்த மிதுன ராசிக்காரங்க, ஏன்னா கடந்த டிசம்பர் வரலாம் அஷ்டமத்துல சனி ஆட்டி படைச்சிருச்சு உங்களை, ரெண்டரை வருஷமா ஆட்டி படைச்சிருச்சு. எங்க போனாலும் அவமானம், எங்க போனாலும் பிரச்சனை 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 இருந்துச்சு. இப்ப அந்த குரு பகவான் பார்க்கறதுனால உத்தியோகத்துல உள்ள தடையும் தாமதமும் அத்தனையும் விலகி உத்தியோகத்தில் ஒரு நிலையான தன்மை. சில பேர் கான்ட்ராக்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது என்னடா கடைசி வரலும் நம்ம கான்ட்ராக்ட்லேயே தான் வேலை பார்த்துட்டு இருப்போம், நமக்கு பணி நிரந்தரம்னு எதுவும் இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் அப்படின்றது மறைவுஸ்தானம். இந்த மிதுன ராசிக்கு பொறுத்த அளவுக்கு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வருது. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். ஆனா அந்த கெட்ட ஸ்தானங்களை பிரகஸ்பதியான முழு சுபரான குரு பார்க்கும் பொழுது விலக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எட்டு அப்படின்னாக்க விபரீத ராஜயோகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பணவரவுகள், இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, ஸ்பெகுலேஷனு, ரேஸு இதை மாதிரியில ஈடுபடக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு வெற்றி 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 மட்டும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. ஆறை பார்க்குறாரு, எட்டை பார்க்குறாரு, பன்னெண்டுலேயே அவர் இருக்காரு, நாலை பார்க்குறாரு. அப்போ இது எல்லாமே டோட்டலாக இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை அப்படின்னா கஷ்டங்கள் கொடுத்துட்டே இருப்பார். அப்ப அந்த இது தவிர இப்ப கோச்சாரத்துல பொறுத்தளவுக்கு குரு நல்லா இருக்கார். ஆனா ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ஜாதகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அவருக்கு தசாநாதன் புத்திநாதன் எப்படி பலமா இருக்காரா பலமா இல்லையா? அப்ப பலமா இல்லை அப்படின்னா என்ன பரிகாரம் செய்தா? பரிகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சாந்தப்படுத்துறது. எந்த கிரகத்தினால பிரச்சனையோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடைகிறது, அதுக்கு உண்டான ஸ்தலத்துக்கு போய் கண்டு தொடர்றது. அப்ப இதை மாதிரி தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லாத அன்பர்களுக்கு என்ன கோயிலுக்கு போயிட்டு என்ன பரிகாரம், எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத நம்மளோட ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இருந்த போதிலும் அவர் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். அவருடைய பார்வைகள் நாலு நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால உள்ள விவரங்களை எல்லாம் சொன்னீங்க. இந்த விரயஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னாலும் அதை சுப விரயமாக மாற்றிக்கக்கூடியதாக நீங்கள் பண்ணிக்கிறணும். அது ரொம்ப அவ அவசியமானது. ஏன்னா விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால் விரயம் பண்ணுவார். அதை சுப விரயமாக உங்கள்கிட்ட காசு கிடைக்கிற போது தங்கமாவோ இடமாவோ இல்லை அதுக்குண்டான வேலைகளை வந்து நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரெண்டாவது, உங்களுடைய ஜாதக ரீதியில் வந்து ஜாதகத்தில் வந்து இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லாத நிலைமைகள் இருக்கிற போது அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அது ஜாதகத்தை பார்க்காத போது தெரியாது. ஜாதகத்தில் இருந்தாலும் இல்லைனாலும் பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் குரு இருக்கிற காரணத்தினால் நீங்கள் திருச்சிக்கு பக்கத்தில் திருப்பட்டுன்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு குருவே வந்து பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் இருக்கார். அப்போது அங்கே ஒரு வியாழக்கிழமையிலக்கு செஞ்சு போய் அங்கே வந்து அவருக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து மஞ்சள் பட்டு அவருக்கு சாத்தி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இதனால் வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கி நன்மை பயக்க முடியும். மேலும் வந்து இந்த இந்த ப விரயஸ்தானத்தில் குரு இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து அவசியம் ஏழை எளிய மக்களுக்கு தான வ வஸ்திரதானம் பண்ணணும். வஸ்திரதானங்கிறது மஞ்சள் கலரில் புடவையாக வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள் கலர் வேஷ்டியாக வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள் கலர் சட்டையாக வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு வரக்கூடிய விலையிலிருந்து நன்மை பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் குரு பெயர்ச்சி பெரிய ஏற்றமான குரு பெயர்ச்சி. எப்படி அப்படின்னா, சுப செலவுகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடும். எப்போ செலவுகள் அதிகமாக இருக்கும், அதுவும் சுப செலவுகள் அப்படின்னு சொன்னோம்னா அதன் மூலியமாக இன்டைரக்டாக வந்து வரவுகளும் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா சுப செலவுகள்ன்றது நம்மளாக சந்தோஷத்தின் பேரில் செலவு பண்ணக்கூடியது. அசுப செலவுகள் தான் வந்து நம்மளுக்கு தெரியாமல் பண்ணியே தீரணுன்ற கட்டாயத்தில் போகிறது. அதனால் நம்ம ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடியது சுப செலவுகள். அதன் மூலியமாக நம்மளுக்கு வரவுகளும் அதற்கு ஏற்றாற் போல் இருக்கக்கூடிய காலகட்டம். குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் எட்டாம் இடத்தை பார்வை பண்ணுறதுனாலையும் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஐடி செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, கவிஞர்கள், கலை நிபுணத்துவம் பெற்றவர்கள், அதை தவிர வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்ஸ் இவாளெல்லாம் வாசிக்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. அதை தவிர வந்து இந்த இந்த டூ ஜி த்ரீ ஜி இந்த மாதிரியான இது இருக்கு இல்லையா, டவர்ஸு, அதை தவிர வந்து ஏர்டெல் இந்த மாதிரியான கம்யூனிகேஷன் லெவல்ஸு, இதிலெல்லாம் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது. சுப செலவுகள் அமையும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வீடு மனை விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல விலை போகக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர வந்து தாயின் உடல்நிலையில் இவ்வளவு நாளாக கஷ்டத்தில் இருந்தது நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு அமையக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர வேலையில் ப்ரமோஷன் வரும், ப்ரமோஷன் வச்சு டிரான்ஸ்ஃபரும் வரும். இதனால் வந்து பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. அதாவது பிஆர் வரக்கூடிய, அதாவது அவங்களுக்கு பிஆர் வரக்கூடிய அந்த கண்ட்ரியை சேர்ந்த பிஆர் வரக்கூடிய வாய்ப்புகள், பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றமான பொன்னான காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.